சரி, சொல்லுங்க, உங்க கருத்து சொல்லுங்க.
என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் சார், பதவி வேணுங்கிறதுக்காக மத்த கட்சியில போயிட்டு சேர்ந்து அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் போயிட்டாங்க.
ஆ ஆ
ஆனா அந்த கட்சி தான் உயிர், கட்சி தான் என்னுடைய வாழ்நாள், கட்சி தான் என்னுடைய ஆயுள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்க முயற்சி பண்ணீங்க சார். மிகப்பெரிய சந்தோஷம் சார்.
ஆ
அது வந்து எனக்கு மிகப்பெரிய, என்ன சொல்றதுன்னா, எத்தனையோ பேர் வாய்ப்பு கிடைக்கல, இங்க புறக்கணிச்சான்னு சொல்லிட்டு அடுத்த கட்சியில போய் சேர்ந்து எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர் என்ன ஆயிருக்காங்க.
ஆ
உங்களாலேயும் அது முடிஞ்சிருக்கும்.
ஆ
ஆனா இது எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் இதயம் புரட்சித் தலைவர் அம்மா உருவாக்கப்பட்ட கட்சி அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக தொடர்ந்து கடுமையான போராட்டம் தனி ஒருவனாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சி எங்களை போன்ற இளைஞர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கிறது.
ஆ ம்
உங்களுடைய வெற்றி பயணத்தில் நாங்களும் தொடர்வோம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இல்ல சார், உங்களுடைய புரட்சி பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அதுல நாங்களும் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம் உங்களுடைய முயற்சி. ஏன்னா எத்தனையோ பேர் வெளியே போயிட்டாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி போய் அமைச்சர் ஆயிட்டார். நீ நினைச்சா அதை விட மிகப்பெரிய போஸ்ட் கூட போயிருக்கலாம். ஆனா அந்த இயக்கம், இந்த இயக்கம், இந்த இயக்கம் கட்டி காக்கணும்.
ஆ
புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய இயக்கம், அம்மாவுடைய இயக்கம், அதை அப்படியே நிலைநிறுத்தணும்னு தொடர்ந்து போராடுறீங்க.
ஆ
அதுல முதல் ஆள் நீங்க தான்.
ஆ
அந்த இயக்கத்துல 1.5 கோடி தொண்டர்கள் இருந்தாலும் அதுல முதல் ஆள் தொடர்ந்து சொந்த பணத்தை செலவு பண்ணி உங்க டைம் வேஸ்ட் பண்ணி அத்தனையும் நீங்க சாப்பிட்றீங்களோ சாப்பிட்றதுல, தூங்குறீங்களோ தூங்குறதுல, இதனுடைய தொடர் சிந்தனையில செயல்படுறது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான்.
சரி, ரைட்.
சார் நீங்க களத்துல இறங்கி வரணும் சார்.
பேசுங்க. ஆ
எம்ஜிஆர் மாரி நீங்க களத்துல இறங்கி வரணும் சார்.
சரி, இப்ப நம்ம வர்றோம், எல்லாம் ஒவ்வொரு மாவட்டமா வர்றோம். இப்ப அடுத்து தென்காசி வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி. அப்புறம் அக்டோபர்லயே அந்த ஆமா.
நான் வந்துருவேன் சார். எம்ஜிஆருக்கு பிறகு
ம்
ஃபீல்டுல நம்ம அதிமுக இது வரைக்கும் வேலை செய்யற ஆளே இல்லை.
ம்
அம்மாவை விட்டுருங்க, அம்மா வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டி தனி.
ம்
அவங்க வந்து நின்னாலே அது ஒரு போர்ப்படை மாரி. அது
ம்
எம்ஜிஆருடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து அன்னையில இருந்து நீங்க தான் சின்ன பையனா அவர் கூடவே இருக்கு.
ம்
உங்களுக்கு மீசை இல்லாத அப்பையில இருந்து இன்னைக்கு நீங்க மீசை வச்சு இல்ல, நான் சொல்றது உண்மையா தப்புன்னு உண்மையா கரெக்ட்.
<laughs> உண்மை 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 உண்மை.
அன்னைக்கு எம்ஜிஆருடைய இது ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பழைய போட்டோக்கள் எல்லாம் பார்த்தா துடிப்பான பையனா, இப்ப நான் எப்படி உங்களுக்கு உயிர்நாடியா இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு துடிப்பான பையனா நீங்க திருப்பி வெளியில வந்தீங்கன்னா தான் நம்ம வந்து ஒரு 5 தொகுதி இந்த வாட்டி கைப்பற்றோம்.
ஆ ஆ புடிச்சிடலாம், இறங்கிடலாம்.
நம்ம 40 போக வேணாம், 5ல இருந்து ஆரம்பிப்போம்.
ஆ ஆ
2026 சட்டமன்றத்தை வெல்வோம்.
ஆ
அதுதான் எங்களை மாதிரி அதிமுக தொண்டர்களுடைய வேண்டுகோள்.
சரி, செய்வோம், அதை செய்வோம்.
அதுதான் என்னுடைய குறிக்கோள், லட்சியம் எல்லாமே.
சரி, பண்ணிடுவோம்.
அடிச்சுட்டு போறவங்கள பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்ல.
ஆ.
அதெல்லாம் போயிட்டு ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நின்றோம்.
ஆ.
உண்மைதானுங்களா?
ஆமா.
<laughs> அடிச்சுப்பாங்க, குடிச்சுப்பாங்க, ஒரு இடத்துல போய் ஸ்டாப் ஆயிடுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல போய் முட்டு கட்டுருவாங்க.
ஆ.
இந்த மோடி இஸ் கேடி
ஆ.
அப்படிதான் போகும் அது. அதை விட்டு தள்ளுங்க.
ஆ. ஆ.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, களத்துல இறங்கி வாங்க.
ஆ. ம். ம்.
நேரடியா களத்துல. அதாவது அன்னைக்கு நீங்க சின்ன பிள்ளையா எப்படி துரு துருன்னு அந்த மீசை இல்லாத ஒரு பழனிசாமியை நாங்க பார்த்தோமோ அந்த மாதிரி பார்க்க.
ஆ.
அதுதான் எங்களுடைய ஆசை. என்னுடைய ஆசைன்னு இல்லை, இந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்ட எல்லாருடைய ஆசையும் அதான் இருக்கும்.
செய்வோம், அதை நம்ம செய்வோம். அதை நோக்கித்தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். 219 மீட்டிங் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு மீட்டிங்னா ஏவரேஜா 1000 பேர் இதுல நேரா கலந்துக்கிறவங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து இதை பார்த்துட்டு போறவங்க, அதுக்கு அடுத்த இதுகள்ல வர்றாங்க, அடுத்து ஃபேஸ்புக் லைவ்ல பாக்குறவங்க, யூடியூப் லைவ்ல பாக்குறவங்க, இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு மீட்டிங்னு எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 1000 பேர் அதுல வந்து பார்ட்டிசிபேஷன் பண்றாங்க. அப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 2,20,000 பேர் அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி நாளைக்கு வந்து ஒரு மீட்டிங்.
அப்ப தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிக்கு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு மாசத்துல வந்து நம்ம ஒரு தொகுதிக்கு 1000 பேர் அளவுக்கு நம்ம வந்து வந்துடுறோம். தென்காசியில நம்ம கூட்டம் நடத்துறோம். அதுல வந்து 1000 பேர் தென்காசியில இருந்து நம்ம கூட இது வரைக்கும் கலந்து இருக்கிறாங்க. அங்க போய் இதை நடத்துறோம், நம்ம ஒரு அடுத்த மாசம் ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம்னு சொன்னோம்னா 150 பேர் நாங்க வர்றோங்க, நாங்கெல்லாம் முன்னாடி இருந்து நடத்துறோம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அருண் கிருஷ்ணகிரி, கட்சியில ஏதாவது பொறுப்புல இருக்கீங்களா?
அதிமுகவினுடைய பாசறை உறுப்பினரா இருந்தேன் அம்மா இருக்கும் பொழுது. இப்போ வந்து அதிமுகவினுடைய தொண்டனா இருக்கிறேன்.
சரி சரி, ரைட்.
முதல்ல வந்து உங்களுடைய இந்த பணிக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ.
ஏன்னா களப்பணியில உங்களை நேரடியா சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கடவுளுக்கு நன்றி முதல் முறையா.
ஆ. ஆ.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ நீங்க ஒரு கழகத்துல பெரிய ஆளா இருந்தும் கூட சாதாரண ஒரு தொண்டர்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. எங்களை போல தொண்டருக்கு ஒரு வாய்ப்பு தருவது மிக்க மகிழ்ச்சியா இருக்குது.
ம்.
உங்களுடைய எதிர்ப்பு எங்களை மாதிரி உண்மையான தொண்டனுக்கு ஒரு மிகப்பெரிய மனநிலை நிறைவை கொடுக்குதுங்க. ஏன்னா அம்மா இருக்கும்போது அந்த பிஜேபியோ அவங்களையோ ஆதரிச்சு ஒரு நாளும் அம்மா இருந்தது கிடையாது.
ம். ம்.
அதனுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தது உங்க பதவி.
ம்.
இப்போ உங்க கூட இருந்தாலும் சரி இல்லா கட்டு சரி, அனைத்து பேரையும் நீ தூக்கி வீசாட்டிட்டு தனியா நின்று நீங்க போராடுவது எங்களை மாதிரி உண்மையான தொண்டனுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குது. ஏன்னா ஒரு அதிமுக தொண்டனுடைய மனநிலையை உண்மையா புரிஞ்சு நீங்க செயல்படுறது மகிழ்ச்சியை தருது.
ம்.
இருந்தாலும் கூட உங்களுடைய களப்பணி ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க.
ஏன்னா மத்த அரசியல்வாதி போல இல்லாம அம்மாவுடைய ஆட்சி காலத்துல நீங்க ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் கூட இப்பொழுது மற்ற பதவிக்காக ஆசைப்படாம அவங்க கூட ஓப்பனா சொல்லணும்னா ஜால்ரா அடிக்காம தவறா நினைச்சுக்காதீங்க, மற்ற சகோதரர்கள் தவறா நினைச்சுக்காதீங்க. எந்த ஒரு பதவியும் எதிர்பார்க்காத நீங்க சுயமா நின்று இவ்வளவு போராடுவது என்னை போன்ற உண்மையான அதிமுக தொண்டனுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது, ஒரு உற்சாகத்தை தருகிறது. ஏன்னா அதை நான் உண்மையிலே எதிர்கொள்றேன். எங்களை நேரடியா சந்திக்கிறதுக்கு என் அலைபேசியை பதிவு பண்ணி நீங்க இது பண்ணீங்க. இருந்தாலும் என்னை போல சந்திக்க முடியாத பல தொண்டர்கள் உங்களை எதிர்கொண்டுதான் இருக்கிறார்கள். உண்மையான கள நிலவரம் இது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு கழக தொண்டனுக்கும் உங்களை போன்ற ஒருவரை நீக்கும் பொழுது அவன் கோபம் உச்சகட்டத்தை அடைகிறது. ஏனென்று சொன்னால் அம்மாவுடைய வழியில் செயல்படக்கூடிய ஒவ்வொருத்தனும் அம்மா ஆட்சி காலத்தில் இருந்த போதும் சரி, அம்மா எதிர்கட்சியாக இருந்த போதும் சரி, பல தொண்டனை கட்சியில் சேர்த்தது வரலாறு தான் உண்டா தவிர எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது கட்சியிலிருந்து ஒவ்வொருவரையாக நீக்கி கொண்டிருக்கிறார். அதை மிகவும் அனைத்து தொண்டனும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் ஒரு கட்சியை வளர்த்துவதற்கு போராடிய தலைவரை நாம் இழந்து விட்டோம். அந்த சூழலில் ஒரு தொண்டனை ஒருங்கிணைத்து செயல்படுத்த முடியாத எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவி வெறிக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு தொண்டனுடைய மனதையும் பாதிக்கிறது. சரியாக நான் சொல்கிறேனோ என்னவோ தெரியவில்லை.
கரெக்டா சொல்றீங்க.
ஏனென்று சொன்னால் அவர் பொதுச் செயலாளராக வேண்டும், அந்த கட்சியை தன் கைவசம் பட வேண்டும் என்பதற்காக அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மக்களுடைய மனதில் ஆழமாக பதிகிறது. இரண்டாவது, அவனுடைய செயல்பாடு ஒவ்வொன்றும் இங்கு அவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் கூட கே.பி. முனுசாமி அவர்களுடைய ஒரு பிம்பத்தை உடைக்கக்கூடிய அளவுக்கு இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே அண்ணன் கோவிந்தராஜ் அவர்கள் OPS அணியில் சேர்ந்துள்ளார். அவர் வழியிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட ஆளுமைக்கு கீழ் செயல்படாமல் உங்களை போன்ற ஒரு கட்சியின் அம்மானுடைய உண்மையான தொண்டன் வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். இருந்தாலும் என்னை போன்ற நிறைய பேர் பேச வாய்ப்புக்காக காத்திருக்கும் இந்த சூழலில் மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தந்தால் நான் கண்டிப்பாக உரையாட எனக்கு மகிழ்ச்சி தான்.
சரி, நன்றி.